அருள்மிகு ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவில் பகல் பத்து இரண்டாம் நாள் திருக்கோலமாக வேணுகோபாலன் திருக்கோலத்திலே பார்த்தசாரதி perumal உற்சவமூர்த்தியாக ஸ்ரீதேவி பூதேவி சகிதனாக வேய்குழலை அதரம் மதுரம் என்கிறதானே தன்னுடைய அழகான அந்த இதழ்களிலே வைத்து வாசிக்கக்கூடிய அந்த நிலையை பார்க்கிறோம். சவுரி முடி கட்டி அதன் மேலே மயிர்பீலி கொண்டை வைத்து தாழம்பூ கால்களை பின்னலிட்டார் போலே வைத்து அதலிலே தொங்கலிட்டார் போலே காசு மாலைகள் என்ன, ரத்னாகாரங்கள் என்ன என்னும்படியாக தன்னுடைய அழகான திருக்கைகளினாலே தடவி பரிமாறி அணிவேயின் குழலூதி வித்தகனாய் நின்ற வேணுகோபாலன் குழலின் இனிமை கண்டு கோவலர் சிறுமியர் இளம் கொங்கை குதூகலிப்ப உடலுள் அவிழ்ந்து எங்கும் காவலும் கடந்து கயிறு மாலையாகி வந்து கவிழ்ந்து நின்றனரே என்று ஆழ்வார் திருமுகப் பாசுரத்திற்கு ஏற்றாற்போலே இங்கே கீதாச்சாரியரான பார்த்தசாரதி எம்பெருமான் பிருந்தாரண்ய கஷேத்திரமான திரு அல்லிக்கேணியிலே நம்முடைய துயர்களை களைவதற்காக குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தனாக அன்று மேனகையோடு திலோத்தமை ரம்பை உருப்பசி வெள்கி மயங்கி வானகம் படிகில் வாய்திறப்பின்றி ஆடல் பாடல் அவை மாறினருதாமே என்று பெரியாழ்வார் கொண்டாடும்படியாக வேணு காணம் நிகழ்த்துகிறான். எம்பெருமானுக்கு பக்கத்திலே ஸ்ரீதேவி ஒரு புறமும் பூதேவி ஒரு புறமும் நமக்கு அபயப்பிரதானம் செய்து கொண்டு கையிலே கிளியேந்தி அந்த வேணூகான திருக்கோலத்தை நமக்கு காட்சிப்படுத்தி கொடுக்கிறார்கள். ஆழ்வார் இதோ அழகான பட்டர் சுவாமிகளால் காட்டக்கூடிய கற்பூர ஆரத்தியினுடைய அந்த ஒளி வெள்ளத்திலே கீதாச்சாரியனாகிய பார்த்தசாரதி எம்பெருமானுடைய திருமுக மண்டலத்தை காணுகிற பேறு பெற்றோம் என்று அசைந்தாடி வருகின்ற அவன் திருமுடியிலே துலங்கும் மயிர்பீலி அசைய உள் மாடவீதியாக திருக்கோவில் வளாகத்திலே சுவாமி எழுந்தருளக்கூடிய அந்த நேரத்திலே ஆழ்வார் பாசுரத்தை நாம் நினைவு கூறுவோம். நாவலம் பெரிய தீவினில் வாழும் நங்கை மீர்காள் இதோர் அற்புதம் கேளீர். தூவலம் புரியுடைய திருமால் தூய வாயிற்குடலோசை வழியே கோவலர் சிறுமியர் இளங்கொங்கை குதூகலிப்ப உடலுள் அவிழ்ந்து எங்கும் காவலும் கடந்து கயிறு மாலையாகி வந்து கவிழ்ந்து நின்றனரே என்னும்படியாக ஆழ்வார் பாசுரத்திற்கேற்ப எம்பெருமான் வாயிலே அந்த குழலை மடுத்து ஊதும் கால் அங்கே இருக்கிற கறவை இனங்களெல்லாம் கூட செவியை கூட ஆட்ட மறுத்து கேட்குமாம். பின்னழகு சேவையை பாருங்கள். அழகான மலர் குஞ்சலமிட்டு ஆடுகின்ற அந்த பின்னழகோடு முன்னழகு நமக்கு காட்டிக் கொடுக்க உள் வளாகத்திலே திருக்கோவிலிலே நாம் இந்த திருக்கோலத்தை தரிசித்து மகிழ்கிறோம். நத்யஸ்ததா ததுபதாரிய முகுந்த கீதா மாவர்த்த லக்ஷித மனோபவ பக்தவேகாக ஆலிங்கனத்தகித மூர்மி புஜைர்முராரை கிருஷ்ணந்தி பாதயுகலம் கமலோபகாரா என்று அற்புதமாக இந்த முகுந்தனுடைய வேணு காணம், அந்த வேணு முரளி என்கிற அந்த மூங்கில் புல்லாங்குழலிலே கட்டியிருக்கக்கூடிய மணி குஞ்சலங்கள் கூட அவன் மடுக்கும் சப்த ஸ்வரங்களுக்கு ஏற்ப அசைந்து ஆடுகின்ற அந்த காட்சியை கற்பூர தீப ஆராதனையோடு கண்டு தரிசித்து மகிழ்கிறோம். ஆறுகள் முகுந்தனின் வேணுகானத்தை கேட்டு அசையாமல் நின்றதாம். யமுனா நதி கிருஷ்ணாவதாரத்திலே வேணுகானத்தை கேட்டவுடன் அலையடிக்காமல் நின்றதாம். தாமரை பூக்களில் அவன் திருவடிகளின் சார்த்தி பிடித்து கொண்டதாம். அந்த இதோ பாருங்கள், உட்கார்ந்து புல்லாங்குழல் வாசிக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பதுமையும் அந்த கோவில் உள் சுற்று பிரகாரத்திலே நரசிம்மசுவாமி சன்னதிக்கு அருகிலே நாம் கண்டு தரிசிக்கின்றோம். சிறு விரல்கள் தடவி பரிமாற செங்கன் கோட செய்யவாய் கொப்பளிப்ப குருவெயர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப கறவையின் கணங்கள் கால்பரப்பிட்டு கவிழ்ந்திறங்கி செவியாட்ட கில்லாவே என்று ஆழ்வார் அற்புதமாக அனுபவிக்கிறார். ஒரு சமயம் அக்னி பகவான் தேவதைகளிடம் கோபித்து கொண்டு மூங்கில் மரத்திலே ஒளிந்து கொண்டானாம். ஒளிந்தவன் எல்லா இடத்திலும் துளையிட்டானாம். துளைபோட்ட இடம்பெல்லாம் கருப்பாகி போனதாம். அதுபோல சரஸ்வதி ஒரு சமயம் கோபித்து கொண்டு வாத்தியங்களாய் மாறிப்போனாளாம். புல்லாங்குழலில் இன்றும் சரஸ்வதி இருப்பதாக அந்த சாத்திரங்கள் சொல்கிறது. அக்னி பகவான் வாயில் வந்து உட்கார்ந்ததால் குழலும் ஆனாள் சரஸ்வதி. பகவான் முகத்திலே அக்னி இருக்கிறது, அதனால் வேதமே அக்னி போன்றது. அந்த வேத பிரியனாகிய அந்த கீதாச்சாரியன் வேதத்தை வேதத்தின் சுவை பயனாயிருக்கின்ற பார்த்தசாரதி இந்த வேணு காணத்தை செய்யும் பொழுது இந்த அசைந்து அசைந்து தன்னுடைய யதாட்டானத்திற்கு எழுந்தருளக்கூடிய இந்த நிலையிலே வேணு கானத்தோடு ஸ்ரீதேவி பூதேவி சகிதனாக திருவல்லிக்கேணி பகல்பத்து உற்சவத்திலே கண்டவர்களுக்கெல்லாம் இசை ஆர்வம் கூடி வரவும், படிக்கின்ற பிள்ளைகளுக்கெல்லாம் அயக்ரீவ கடாட்சத்தினாலே படிப்பிலே விருப்பம் கூடி மேல் நிலைகள் அடையவும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமானுடைய திருவடிகளை சிந்தித்து அமைவோம்.